அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பண தேவைகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. அந்த பணம் நம்மளை தேடி எப்படி ஈஸியாக வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தடை தான் பார்க்க போகிறோம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க உங்களையும் பிரபஞ்சத்தையும் நம்பி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளையும் அதே போல் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரையும் எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை இந்த ஒரு சிம்பிளும் அதே போல் இந்த நம்பரும் பெற்றுத்தரும். நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி எதிர்பார்க்காவிட்டாலும் சரி பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்றவர்களும் இதை வந்து தாராளமாக முயற்சி செய்து பார்க்கலாம். இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் எனக்கு வரணும், என்னுடைய பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நம்பர். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள், நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல் நம்பர்ஸ், அதே போல் பார்த்திங்கன்னா சுவிட்ச் வேர்டு, வேதிக் சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளும், அதாவது இந்த ஒரு சின்னமும் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரும் உங்கள் வாழ்க்கையில் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர எண் அப்படின்னு கூட சொல்லலாம். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு மெத்தடையும் மிகவும் எளிமையானது தான். ஒன்றுமே நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் இந்த வேலை உங்களுக்கு முடிஞ்சிடும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சிகில் சிம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பணத்தை கேட்குறீங்களோ அந்த பணத்தை தரக்கூடிய ஒரு மாயாஜாலம் செய்யக்கூடிய ஒரு சின்னம் இது. இந்த சின்னத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் அந்த சின்னத்தை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. க்ரீன் கலர் பென் இல்லைன்னா மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னால் தான் நீங்கள் வரையணும். வேறு எந்த ஒரு பென்னாலையும் நீங்கள் வரையக்கூடாது. க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்கெட்ச் பென்னாக இருக்கலாம், மார்க்கராக இருக்கலாம், இல்லை வந்து பென்னாக இருக்கலாம், அதால் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்குதோ அதே போல் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு எவ்வளோ தேவைப்படுதோ, உங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை மாதம் மாதம் ஒரு வருமானம் உங்களுக்கு வரணும், அதாவது நியாயமாக இருக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு ஒரு கோடி ரெண்டு கோடி வேணும், அஞ்சு லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும்னு கேட்காதீங்க. முதல்ல சின்ன அமௌண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் நீங்கள் வந்து முதல்ல எழுதி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு நடந்துடுச்சுன்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இது போல் உங்களுக்கு எவ்வளோ வேண்டுமோ கேட்கலாம். ஐம்பதாயிரம் வரைக்குமே நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சிம்பிளை வந்து க்ரீன் கலர் பென்னு மார்க்கரால் வந்து வரைஞ்சிட்டிங்க. அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணத்தை அதுக்கு கீழே எழுதிடுங்க. அதாவது எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, இது போல் அந்த சிம்பிளுக்கு கீழே எழுதிடுங்க. இப்படி எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ சொல்லக்கூடியதும் பணத்தை உடனடியாக ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில், அதாவது உள்ளங்கையில் எழுதாமல் உங்களுடைய கையில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தாராளமாக எழுதலாம். மணிக்கட்டில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். இடது பக்கம் இருக்கக்கூடிய மணிக்கட்டில் இந்த நம்பரை க்ரீன் கலர் பெண்ணாலே எழுதுங்க. Four two six four nine nine, four two six four nine nine. அதாவது க்ரீன் கலர் பென் கிடைக்காத பட்சத்தில் இந்த நம்பரை மட்டும் நீங்கள் ரெட் கலர் பென்னால் தாராளமாக எழுதலாம். சிம்பிளை வந்து நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். இந்த நம்பரை வந்து ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் எழுதலாம். Four two six four double nine, அதாவது four two six four nine nine அப்படி தான் சொல்லணும். Four two six four nine nine அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் எழுதிட்டீங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பேப்பரில் இந்த சிம்பிளையும் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதையும் எழுதிட்டீங்க. உங்கள் கையில் இந்த நம்பரை எழுதிட்டீங்க. உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வச்சு வலது கையால் மூடி நீங்கள் கேட்ட பணத்தை பிரபஞ்சம் கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் நன்றி சொல்லிவிடுங்க. அதில் நீங்கள் என்ன பணம் எழுதிருக்கீங்களோ அதை வந்து ரிப்பீட்டடாக ஒரு நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். அதாவது எனக்கு ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்ட்டு நீங்கள் எவ்வளோ பணம் எதிர்பார்த்தீங்களோ அந்த பணத்தை எழுதி அது கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா ஏதாவது விளக்கில் இல்லைன்னா வந்து மெழுகுவர்த்தியில் காமிச்சு அதை எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. அதாவது பிரபஞ்சத்தோடு சேர்த்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணத்தை இது பெற்றுத்தரும். நீங்கள் ஒரு நிமிஷமும் சொல்லலாம், ரெண்டு நிமிஷமும் சொல்லலாம், அஞ்சு நிமிஷம் கூட சொல்லலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்ல முடியுதோ சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை நீங்கள் எரிச்சிடுங்க. இது உங்களுக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் செய்யலாம். ஒரு நாளைக்கு இரண்டு முறை கூட செய்யலாம். ரொம்ப அதிகப்படியாக ரொம்ப எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு முறை செய்யலாம். சப்போஸ் மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுதுன்னா இந்த சிம்பிளை வரைஞ்சி அதுக்கு கீழே நான் சொன்ன அமௌண்ட்டை எழுதி அதை சொல்லிவிட்டு நீங்கள் டெய்லியுமே எரிக்கலாம். இப்படி எரிக்கும்போது கண்டிப்பாக மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சேலரியோ இல்லை வந்து வருமானமோ உங்களுக்கு பெற்றுத்தரும். இதை முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த சின்னத்தை வரைஞ்சி உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதையும் எழுதி அதற்கு பக்கத்தில் இந்த four two six four double nine அப்படின்ற இந்த நம்பரையும் எழுதி அதை மடித்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதே போல் ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலகாணிக்கு அடியிலையுமே வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போதும் பணம் வந்து காந்தம் போல் ஈர்க்க ஆரம்பிக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சின்ன சின்ன அமௌண்ட்டுகள் உங்களை தேடி வரும். அதே போல் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணப்புழக்கம் உங்களுடைய கையில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நான் சொன்ன முறையை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் செஞ்சால் மட்டும் போதும். ஆனால் கண்டிப்பாக பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி எதிர்பார்க்காவிட்டாலும் சரி பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இதற்கு வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாம். யார் யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ அவங்க தாராளமாக இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அதாவது இந்த சின்னத்தையும் இந்த நம்பரையும் எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பர்ஸில் வைக்கும்போது அது கொஞ்சம் கசங்கிட்டாலோ கிழிஞ்சிட்டாலோ அதை தூக்கி ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டுட்டு இல்லை ஓடுற தண்ணியில் விட்டுட்டு திருப்பியும் இது போல் ரெடி பண்ணி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே போல் இதை ரெடி பண்ணி உங்கள் பில்லோ கடியில் வச்சுடுங்க. அதுவும் கொஞ்சம் அழுக்காயிட்டு கிழிஞ்சிட்டுனா அதை வந்து ஓடுற தண்ணியில் இல்லை மரத்துக்கடியில் போட்டுட்டு திருப்பியும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை வந்து டெய்லியுமே நீங்கள் உங்கள் கையில் எழுதலாம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் உங்களை கையில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. இதை பார்த்து நீங்கள் எதிர்பார்த்த பணத்தை வந்து நீங்கள் சொல்லும் போதும் அடிக்கடி இந்த நம்பரை வாயால் உச்சரிக்கும் போதும் நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.